தமிழ் சினிமாவில் பல அதிரடி படங்களில் நடித்து தற்போது அதிரடி நாயகனாக வலம் வரும் நடிகர் விஷால். இவர் நடிப்பில் தற்போது கத்தி சண்டை திரைப்படம் உருவாகியிருக்கிறது. வடிவேலு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் இத்திரைப்படம் இந்த வாரம் வெளியாகவிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இத்திரைப்படம் சிறந்த பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட திரைப்படமாக உருவாகியுள்ளது என்று கூறி வருகிறார் நடிகர் விஷால். மேலும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் மிஷ்கின் படத்தை பற்றி முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொண்ட நடிகர் விஷால் அவருடன் தன்னுடைய படப்பிடிப்பு அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். துப்பறிவாளன் படப்பிடிப்பின் போது மிஷ்கின் அடிக்கடி ஏதேனும் புதுமையான விஷயத்தை சொல்லிக் கொடுப்பார் என்று விஷால் கூறியிருக்கிறார். பொதுவாக படங்களுக்கு பாடல் வெளியீட்டு விழாதான் இருக்கும். ஆனால் துப்பறிவாளன் படத்தை பொறுத்தவரை ஸ்டண்ட் காட்சிகளை வெளியீட்டு விழாவாக நடத்தலாம் என்று மிஷ்கின் முடிவு செய்துள்ளதாக விஷால் கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு இந்த திரைப்படத்தில் ஸ்டண்டில் புதுமையை கையாண்டுள்ளதாகவும் மேலும் இப்படத்தை வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியிட திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அதே நாளில் அஜித் நடித்த தல பிப்டி செவன் திரைப்படமும் வெளியாக உள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த சில படங்கள் வரை தளபதியுடன் ரிலீஸ் தேதியில் மோதிய விஷால் இம்முறை தல அஜித் படத்துடன் மோதவுள்ளார். இயக்குனர் மிஷ்கினின் படம் என்பதால் தான் இப்படி ஒரு முயற்சி எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.